குருவோட ராசியான மீனராசிக்காரர்களே, உங்ககிட்டயும் அந்த குருவோட குணம் அப்படியே இருக்கும். எப்பவுமே அடுத்தவங்க உங்ககிட்ட ஐடியா கேட்குற அளவுக்கு உங்களோட அறிவு இருக்கும். நீங்கள் ஒரு 4 விஷயங்களை பற்றி தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அதனால சரி இவங்ககிட்ட கேட்டால் ஏதோ ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் உங்ககிட்ட ஐடியா கேட்பாங்க. இப்போது வக்ரகுரு உங்கள் ராசிக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தா, கடந்த 1.5 மாசமா பார்த்தீங்கன்னா அதிசாரத்தில் உங்கள் ராசிக்கு 5ல் உச்சமாக இருந்த குரு பகவான் இப்போ வக்ரமாக இருக்கார். டிசம்பர் 6 வரைக்கும் அதே இடத்துல வக்ரமாக இருப்பார். அதுக்கப்புறம் அப்படியே பின்னோக்கி போய் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான மிதுனத்தில் இருப்பாருங்க. அங்கேயும் மார்ச் 11 வரைக்கும் வக்ரமாக இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2026 ஜூனில் திரும்பவும் கடகத்துக்கு, அதாவது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு நேர்கதியாக வர்றார். இப்போ குருவோட நிலையை பார்த்தாச்சு. அவர் இப்போ என்ன பலன் உங்களுக்கு தருவார் அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். குரு இப்போ இவ்வளோ நாள் இந்த 1.5 மாசமா என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, உங்க ராசியிலே நின்று பணவரவுல தனத்துல பெரிய இடைஞ்சல் பண்ணிட்டு இருந்த சனி பகவானை கொஞ்சம் கட்டுக்குள்ள வச்சிருந்தாரு. இப்போ அவர் மிதுனத்துக்கு, அதாவது 4ஆம் இடத்துக்கு போறதால இந்த தனப்புழக்கம் கொஞ்சம் குறையும் உங்களுக்கு. அதாவது வேலையெல்லாம் செய்வீங்க, விடிய விடிய வேலை செய்வீங்க, பணமும் வரும் உங்களுக்கு. ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு வராது. லாபம் விரயம் இது ரெண்டுக்கு அதிபதியான சனி பகவான் உங்க ராசியிலே இருக்கிறதுனால லாபத்தை குறைச்சு விரயத்தை அதிகம் பண்றாருங்க. அதனால கொஞ்சம் பண சிரமம் இருக்கத்தான் செய்யும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது. ஏன்னா 10ஆம் இடம் வந்து அவ்வளவா பாதிக்கல. கடகத்தில் உச்சமாக இருந்தப்பவும் சரி, மிதுனத்துக்கு 4ஆம் இடத்துக்கு போனாலும் அவர் உங்க ராசிக்கு 10ஆம் இடமான சொந்த ஸ்தானமான தனுசையே பார்க்கறதுனால தொழிலில் வந்து பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இருக்காதுங்க. தொழில் நல்லபடியாக செய்வீங்க, ஆனால் வருமானம் கொஞ்சம் குறையத்தான் செய்யும். அடுத்த கிரக பெயர்ச்சி, அதாவது ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பகவான் திரும்பவும் ஜூன்ல வந்துட்டு கடகத்துக்கு வருவார் இல்லைங்களா? அதெல்லாம் ஒவ்வொன்றா நடக்க நடக்க உங்களுக்கு உங்களோட நிலைமை மாறும். கொஞ்சம் தெளிவுக்கு வருவீங்க, உங்களோட சிரமங்கள் குறையும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே கடந்த 2-2.5 வருஷமா பார்த்தீங்கன்னா சனினாலும் சரி, உங்க ராசியிலே இதுக்கு முன்னாடி ராகு இருந்தார் இல்லைங்களா? ராகு ராசிலையும் 7ல கேது இருந்துட்டு உங்களுக்கு கூட இருந்தவங்கனால, நண்பர்களால, தொழில்னால, அது உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்கனால நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துட்டு தாங்க இருந்துச்சு. யாரை நம்பி தொழில் செய்யறது, யார் கூட பழகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கண்ணாமூச்சி ஆட்டமாக இருந்திருக்கும் உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். அடுத்த பயிற்சிகள் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். என்னடா இது நெகட்டிவ் பலனாக சொல்கிறானே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்ம இந்த ஜோதிடம்ங்கிறதே அப்படித்தானேங்க. ஜோதிடம்ங்கிறது ஒரு சிறு வெளிச்சம் நமக்கு. அப்படிங்கிறப்போ நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கலாம். சரி, இவ்வளவு இந்த டைம்ல வந்து நம்ம முதல் அதிகமாக போட வேண்டாம், தொழிலாளர்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக போகணும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா தொழில் அப்படியே நகர்த்திட்டு போகலாம் அடுத்த பயிற்சிகள் வரைக்கும்.
கேது பகவான் 6ல இருந்து ஒரு வகையில் உங்களுக்கு தைரியத்தை கொடுத்தாலும் 12ல இருக்கிற ராகு கொஞ்சம் எதிர்பாராத செலவை இழுத்து விட்டுருப்பாருங்க. நம்ம யோசிச்சிருக்கவே மாட்டோம் இன்னைக்கு இந்த செலவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி செலவுகள் நிறைய வரும். ஆனால் ஒரு நல்லது என்னன்னாங்க, இப்போ 5ல இருந்தார் இல்லைங்களா குரு, அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, உங்க ராசியில் இருக்கிற சனி பகவானை பார்த்து அவரோட செயல்பாடுகளை கொஞ்சம் கட்டுக்குள்ள வச்சிருந்தாரு. இப்போ அடுத்து மிதுனத்துக்கு குரு போனாலும் அங்கிருந்து 12ல இருக்கிற ராகுவை பார்ப்பாருங்க. அதனால ராகுவால் ஏற்படுற விரயங்கள் கொஞ்சம் உங்களுக்கு குறையும். அதுபோக தனஸ்தானாதிபதி 2க்கும் 9க்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் 9லயே ஆட்சியா இருக்காரு. அதனால ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு சமாளிக்கிற அளவுக்கு பண வரவு இருக்கும். ஆனா கனவுகள் தொல்லை கொஞ்சம் இருக்குங்க. கெட்ட கனவுகள் வந்து உங்களை தூங்க விடாம பண்ணும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. கோவிலுக்கு போய் நெய் தீபம் போடுங்க. நல்ல நெய்யா வாங்கி போடுங்க. கோவிலுக்கு அருகில் இருக்கிற நெய்யெல்லாம் உங்களுக்கு நமக்கு தெரியும், பல கலப்பட நெய்கள் வருது. இந்த அட்டையில பேருக்கு விற்கிறாங்க இல்லையா, மெழுகு கலந்த நெய், இதெல்லாம் யூஸ் பண்ணாம நல்ல நெய்யா வாங்கி வீட்டில் வச்சு கோவிலுக்கு போகும்போது அதை எடுத்துட்டு போய் விளக்கு போடுங்க. வீட்டிலையுமே விளக்கு ஏற்றும் போது நல்ல எண்ணெய், கலப்படம் இல்லாத எண்ணெய், நெய் வாங்கி பயன்படுத்துங்க. அப்போ தான் அது அந்த தீபம் ஏற்றுறதுக்கு உண்டான பலனே நமக்கு கிடைக்கும். நமக்கே தெரியும், அந்த நல்லெண்ணெய் தீபம், நெய் தீபம் ஏற்றும் போது நம்ம சுற்றி இருக்கிற காற்றை வந்து சுத்தப்படுத்தும். அது நமக்கு தெரியும். அதனால நல்ல பொருட்களை வாங்கி யூஸ் பண்ணும்போது அதோட பலன் நமக்கு முழுசாக கிடைக்கும். இப்போ நல்ல எண்ணெய் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது ஆக்சிஜன் நமக்கு உடம்புக்கு நல்ல ஆக்சிஜன் போனவே நம்ம எண்ணம் சீராகும், சிந்தனை தெளிவாகும். அதுதான் காரணம். அதுபோக வயசுல பெரியவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க உங்களால் முடிஞ்சதை, இல்லைன்னு சொல்லாம. அப்புறம் சனியோட பாதிப்பும் இருக்கிறதுனால இல்லாதவங்க ஏதாவது கை நீட்டி கேட்டால் கொடுங்க. மனசார சந்தோஷமா கொடுங்க. உங்களால் என்ன முடிஞ்சதோ அதை கொடுங்க. குழந்தைகளை பற்றிய கவலைகள் கொஞ்சம் குறையும் இந்த குருவினால. குழந்தைகள் படிப்பு விஷயம் இதெல்லாம் நல்லா தான் இருக்கும். ஒன்றும் பெருசாக கவலைப்படாதீங்க. கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் போக போக எல்லாமே சரியாயிரும். உங்கள் உடம்பு வந்து சூடாகாமல் பார்த்துக்குங்க. ஆறுக்குரிய சூரியன் 8ல் இவ்வளோ நாள் இருந்தார், இப்போ இந்த ஒரு வாரத்தில் மாறிடுவார். அதுபோக 8லேயே ஆட்சியாக இருக்கிற சுக்கிரன், இவங்க 2 பேரும் மர்ம ஸ்தான பகுதி, அடிவயிற்று பகுதி இருக்கு இல்லைங்களா, இங்கெல்லாம் உஷ்ணத்தால் சில தொந்தரவுகளை கொடுப்பாங்க. அதுக்கு கொஞ்சம் கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. கிரகங்கள் மாறும்போது அதற்குண்டான நிவர்த்தி உங்களுக்கு கிடைக்கும். யாருக்கும் பெருசாக அட்வைஸ் எல்லாம் கொடுக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க அடுத்த குரு பெயர்ச்சி வரைக்கும். வீட்டு வேலை, வண்டி வாகனங்கள், அதில் ஏதாவது வேலைகள் செய்யணும் அப்படின்னாலும் கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க. அடுத்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு, ஏன்னா நிறைய செலவு இழுத்து விட்டுரும். அதனால் அடுத்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு இந்த வீட்டு வேலை செய்கிறதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. அப்போ தான் கண்ட்ரோலுக்கு வரும் நமக்கு. 2026 ஜூன் வரைக்கும் பொறுத்துருங்க மீனராசிக்காரர்களே. அதுக்கு பிறகு உங்களுக்கு எப்போவுமே நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள்.